நம்மக்கிட்ட ஒரு பழக்கம் வரணும். ஒரு பெரியவர் ஆரோத்தர் நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கார், அது எனக்கு புரியட்டும் புரியாத போட்டும், எப்படியோ எனக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக அவர் எழுதியிருக்கார். கொஞ்சம் பொறுமையோடு என்ன சொல்றாருன்னு கேட்போம். இந்த எண்ணம் நம்மக்கிட்ட வந்துடுத்தான்னு கொஞ்சம் பரீட்சை பண்ணி பார்த்துக்கணும். எடுத்தெடுப்புல அவன் சுவாமி அவர் என்ன சொல்றாருன்னே தெரியல, இப்போ ரெண்டே நிமிஷத்துல கிளம்பி போறதுனால் அதை போல எத்தனையோ இடத்துல நம்ம போறச்சே அங்கே வேலை கொடுத்தவாள்லாரும் அப்படி நடக்கலை. நம்ம பள்ளிக்கூடத்துக்கு போனால் பெரிய பெரிய கல்லூரி வரைக்கும் படிச்சிருக்கீங்களோ இல்லையா, அங்கே மட்டும் 100% எல்லாம் புரிஞ்சா படிச்சுட்டு வந்தீள். எனக்கு தெரிஞ்சு இல்லை, நான் படித்த போதும் இல்லை. ஏதோ அதுக்கு தான் கேள்வித்தாளில் கொடுக்கறச்சே 10 கேள்வி கேட்டுட்டு 7 பதில் எழுதினா போருங்கிறா. அது எதுக்கு தெரியுமோ? நீ அவ்வளோ படித்தா போரும்னு அர்த்தம். அது பார்த்தாலே தெரியறது இல்லையோ. அவ்வளவுதான் உலக படிப்பும். இங்கேயும் எல்லாம் புரியணுங்கிற தேவையில்லை. 1 2 புரிஞ்சு அதை நம்ம கடைப்பிடித்தா கூட நமக்கு உயர்ந்தது தான். பகவான் உலகத்தை படைக்கிறார். அந்த படைப்பின் ரகசியமே நான் படைக்கப்பட்டு நான் மோட்சத்துக்கு போகணும், இவனுடைய கர்மங்கள் பாபங்கள் அத்தனையும் தொலைத்து விட வேண்டும். அதுக்காகத்தான் இந்த உலகத்தையே படைக்கிறார். உலக படைப்புங்கிறது ஒன்று, அதற்குள் மாறி மாறி நாம் பிறக்கிறதுங்கிறது இன்னொன்று. நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜென்மம் எனக்கு முடியறச்சே உலகம் அழிஞ்சின்னு இருக்குமா? இல்லையே. உலகம் ரொம்ப நாளைக்கு இருக்க போறது. அதற்குள்ள ஒருத்தர் மாறி மாறி பிறக்க போகிறார். அப்ப பிறவிக்கு பயனே பகவான் எதிர்பார்க்கிறது கர்மங்களை தொலைத்து விட வேண்டும். நிறைய நாள் கர்மங்களை வச்சிருக்கோம். இப்ப அந்த கர்மங்களை தொலைச்சிட்டோம்னா மோட்சத்துக்கு போயிடலாம். அதை தொலைப்பது எப்படி? மேற்கொண்டு சம்பாதிக்கிறதை நிறுத்தணும். அது எப்படி சுவாமி முடியும்? சாப்பிட வேண்டாமா, தூங்க வேண்டாமா? நீர் பாட்டுக்கு சம்பாதிக்க, நான் பணத்தை சொல்லலை, கர்மத்தை சொன்னேன். மேற்கொண்டு கர்மங்களை பாபங்களை சம்பாதிக்கிறதை நிறுத்தணும். வந்த இடத்திலே செலவழிச்சுட்டு போறதுக்கு வந்திருக்கோம்னால் அப்ப அதை சேர்க்கக்கூடாது. நாம் இப்ப பிறவி எடுத்திருக்கிறதே கர்மங்களை செலவழிப்பதற்காக. அப்ப கண்டிப்பா சேர்க்கக்கூடாது. சேர்க்காத இருக்கிறது வழி நல்ல கர்மங்களை மட்டும் செய்யணும், தீய கர்மங்களை செய்வதே கூடாது. அதுக்கு வழிகாட்டுவதற்கு தான் பகவானே அவதரித்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இந்த நல்லதை மட்டும் செய். எது நல்லது எது தீயதுன்னு எப்படி தெரியும்? பகவான் எதை எதை செய்யு சொல்லியிருக்காரோ அதெல்லாம் நல்லது, எதை எதை தவிர்த்து விடுவாய்ன்னு சொல்லியிருக்காரோ அதெல்லாம் தீயது. அவர் இதை செய்யன்னு சொல்லியிருந்தா அதுக்கு விஹிதம்னு சொல்லுவா, இதை செய்யாதேன்னு சொல்லியிருந்தா நிஷித்தம்னு சொல்லுவா. விஹிதம்னு சொன்னால் பெருமாள் செய்யு சொல்லியிருக்காரு, நிஷித்தம்னு சொல்லிட்டா இதை செய்யாதேன்னு சொல்றது. அவர் செய்யு சொன்னது செய்யணும், செய்யாதேன்னு சொன்னதுலேருந்து தவிர்த்து விட வேண்டும். இவ்வளவுதான் வாழ்க்கை. ரொம்ப கடினமானதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த சின்ன சின்ன சமாச்சாரத்தை ஒழுங்காக கடைப்பிடிச்சோம்னாலே பெரிய விஷயங்கள்லாம் நம்ம கைக்கு சுலபமாக வந்துடும். ஆனால் அதை நாம் விட்டுட்டு பெரிசா சாதிக்கணும் பெரிசா சாதிக்கணும்னு நினச்சிருந்தா சின்னது கூட கை நழுவி போயிடும். அதனால கிடைச்ச சின்னத்தை முதல்ல நன்னா செய்வோம்.